முத்துக்கிட்டவே டைரக்டாக சிக்க போகிற ரோகிணி எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ Siragadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போது கதையில் பெரிய ஆர்டர் பிடித்து கொடுத்த ரோகிணியை கொண்டாடிட்டு வராங்க விஜயா. இதனால் மனோஜன் ரோகிணிக்கு சாந்தி முகூர்த்த ஏற்பாடு பண்ணுறது போல் நிறையவே கலாட்டா பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடில் தன்னுடைய தூரத்து சொந்தக்காரருக்கு கார் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த சவாரியை முத்துவுக்கு கொடுக்குறாங்க முருகன். அவங்க யார் அப்படின்னு பார்த்தா ரோகிணி முதல் கணவரினுடைய அண்ணன் தான் அந்த நபராம். ஸோ அவங்க குழந்தை பிறக்கிறதுக்காக சிகிச்சைக்காக சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. முருகனோட உறவினர் வித்யா கிட்ட ரோகிணி பற்றின கதையையும் திருமண ஃபோட்டோவையும் காட்ட அவர் ஷாக்காகி இந்த விஷயங்களை ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க. இதனால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி குழம்புன ரோகிணி தன்னோட அம்மாவுக்கு ஒரு வேலை வைக்கிறாங்க. அதாவது சிகிச்சைக்கு வந்தவங்களோட முத்து இருக்கிறாரா, அவங்க எப்போ ஊர் திரும்புவாங்க அப்படிங்கிறது எல்லாமே விசாரிக்கிறதுக்காக தன்னுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ இப்படியா அந்த ப்ரோமோ ஆக்சுவலி முடியுது. ஸோ அட்லீஸ்ட் இந்த விஷயத்துலையாச்சும் ரோகிணி மாட்டுவாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.